இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமையினாலுமே நம்ம சயின்டிபிக்கல் அஸ்ட்ராலஜி, அதாவது அறிவியல் ஜோதிடம் அப்படிங்கிற பேர்ல பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கிரகண காலத்தில் உணவருந்துவது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நமக்கு பஞ்சாங்கத்திலேயே தெளிவாக இந்த நாள் கிரகண நாள் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இந்த வருஷம் இந்தந்த கிரகணங்கள்லாம் தெரியறது, இந்த நாள்ல இந்த நேரத்திலிருந்து இந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரை அந்த கிரகணத்தினுடைய காலம் என்பது இருக்கும். இது போக இந்த கிரகணம் எப்ப பிடிக்குதோ அதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னதாகவே, கொஞ்ச நேரம்ங்கிறத விட ஒரு சில மணி நேரங்கள் முன்னதாகவே அதற்கு மேல் உணவருந்த கூடாதுன்னே போட்டிருப்பா. காலை 9 மணிக்கு மேல் அன்றைய தினத்திலே உணவருந்த கூடாது, கிரகணம் விட்ட பிறகுதான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இருப்பா தெரியுமா? இதெல்லாம் நிஜம்தானா? இந்த காலத்திலே இவற்றை பின்பற்ற வேண்டுமா? இதற்கும் ஜோதிடத்திற்கும், அதாவது ஜோதிடத்திற்கும் இந்த அறிவியலுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். அதுல சொல்லி இருக்கான்னு சொன்னா அதிலே உண்மை என்பது உண்டு. கிரகண கணக்கினை துல்லியமாக கணக்கிட்டு வைத்திருக்கிறார்கள் தானே. இன்றளவும் நாம் பஞ்சாங்கத்தை நம்புகிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் பஞ்சாங்கத்திலே தெளிவாக அந்த கிரகணத்தை குறிப்பிட்டிருப்பது தானே. இந்த நேரத்திலே இந்த நிமிடம் முதல் கிரகணமானது ஆரம்பிக்கிறது. அது சூரிய கிரகணமோ அல்லது சந்திர கிரகணமோ இந்த செகண்ட் ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னா அந்த நேரத்திலே நாம் கிரகணம் பிடிப்பதை கண்கூடாக பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அந்த கணக்கினை சொல்வதோடு கூடவே இந்த தகவலையும் சொல்லியிருக்கிறார்கள் தானே. இந்த கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு இத்தனை மணி நேரம் முன்னதாகவே உணவருந்தி விட வேண்டியது, அதற்கு மேல் உணவினை அருந்தக்கூடாது அப்படின்னு சொன்னா அதனுடைய ரேடியேஷன்ங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுறது அப்படின்னு சொல்றார். ஆனால் அந்த ரேடியேஷன் டைம்லாம் விட்டுருங்கோ, அந்த கிரகண காலத்திலேயே வேண்டுமென்றே சாப்பிடுபவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நான் சாப்பிடுறேன், என்ன நடந்துரும் பார்த்துடலாம், நான் நல்லாத்தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே வந்து பேட்டி கொடுப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதற்கான விளைவு என்பது உடனடியாக தெரியாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். கிரகண காலத்துல சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா அந்த நேரத்துல இப்ப சூரிய கிரகணமே வருதுன்னு சொல்றோமே, அந்த சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்க கூடாது என்பதை வலியுறுத்துகிறார்கள் தானே. அதனை நாம் நம்புகிறோம் தானே. வெறும் கண்ணால பார்த்தோம்னா நம்முடைய கண்ணுடைய அந்த பவருங்கிறது போயிடும், அது எஃபெக்ட் உடனே நடக்குதுங்கிறத நம்புறோம் தானே. அது எதனால் நடக்கிறது? அந்த நேரத்திலே அந்த யூவி ரேஸ் அப்படிங்கிறது அதிகமா பாயுது அப்படிங்கிறத நம்முடைய சயின்ஸ் ஆனது சொல்கிறது. அந்த நேரத்திலே இருக்கக்கூடிய அந்த கதிர் வீச்சானது நம்முடைய கண்களினுடைய சக்தியை குறைத்து விடும். அதனால வெறும் கண்களால் பார்க்க கூடாது. வெறும் கண்களால் பார்த்தோம்னா பார்வை பறி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் அறிவியலானதே நமக்கு சொல்கிறது தானே. அப்போ அந்த கிரகண காலத்திலே ஏதோ ஒரு தாக்கம் என்பது இருக்கிறதுங்கிறத நம்புறோம் தானே. அப்படி இருக்கும் பொழுது உணவருந்தினால் மட்டும் நல்லது நடக்குமா? சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால தானே சொல்லி இருக்காங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் தானே. ஒரு கிரகணம் என்று வரும் பொழுதே அது சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி அல்லது சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, ஜோதிடவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது சூரியன், சந்திரன், ராகு, கேது இவர்களுடைய தொடர்பை வைத்துத்தான் இந்த நேரத்திலே கிரகணம் சம்பவிக்கிறதுன்னே சொல்றார். சூரியனோடு ராகுவும் சந்திரனோடு கேதுவும் இணைந்திருந்தால் அது சந்திர கிரகணமாக பார்க்கப்படுகிறது. அல்லது சூரியன் சந்திரன் ஒன்றாக சேர்ந்து அவர்களோடு ராகுவோ அல்லது கேதுவோ இணைந்தால் அது சூரிய கிரகணமாகவே பார்க்கப்படுகிறது. ஆக இந்த சூரியனும் சந்திரனும் ஏதோ ஒரு வகையிலே இந்த ராகு கேத்துக்களினால் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது நிஜம்தானே. ராகு கேத்துன்னு சொன்னா அது பாம்பாத்தான் பார்க்கணுங்கிறது இல்லைங்கிறத நம்ம கடந்த சில வாரங்களாகவே பார்த்து கொண்டு வருகிறோம். பாம்புங்கிறத வந்து உருவகப்படுத்தி அது ஒரு நச்சுத்தன்மையுடன் கூடிய பகுதி, அதன் வழியாக இந்த சூரியன் சந்திரனுடைய அந்த ரேஸானது பாஸ் ஆகும் பொழுது நாம் பாதிக்கப்படுவோங்கிறதான் இந்த கிரகணம்ங்கிறது தெளிவாக சொல்லி இருக்கிறதுங்கிறதையும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த உணவு அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே அதன் மீது தன்னுடைய முழுமையான தாக்கத்தினை கொண்டிருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது சந்திரன் என்கின்ற கிரகம். அந்த நேரத்திலே சந்திரனானது பாதிக்கப்படுவதால் தான் அந்த திரவ பொருட்கள் சொல்றா இல்லையா, வீட்டுல ஒரு இட்லி மாவு அரைச்சு வச்சிருந்தா கூட, ஒரு அரிசி மாவு அரைச்சு வச்சிருந்தா கூட என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா அதுல கொண்டு போய் இந்த தர்பையை போட்டு வைங்கோன்னு சொல்றா இல்லையா. அந்த தர்பை என்பது அந்த ரேடியேஷனை முழுக்க அது இழுத்துக்குது. வீட்டுல வந்து நம்ம ஒரு ஏதோ ஒரு திரவ பொருள் வச்சிருக்கா, தண்ணி பானையெல்லாம் கொண்டு போய் போடுவா. இது போக அரிசி பானையில கூட போட்டு வைப்பா தெரியுமா தர்பைய. எதற்காக என்று சொன்னால் இந்த சந்திரன் ஆனது அந்த நேரத்திலே இந்த ராகு கேத்துக்களின் வழியாக பாஸ் ஆகும் பொழுது அதனுடைய ரேடியேஷன்ங்கிறது இந்த உணவுப் பொருட்களை பாதிக்கும் என்பதால் தான் அதனை உட்கொள்பவர்களுடைய உடல்நிலையும் சர்வ நிச்சயமாக பாதிக்கும். அது எப்படி தெரியுமா வியாதிங்கிறது வரும்? சாதாரணமா எல்லாரும் சொல்ற மாதிரி ஏதோ ஒரு வயிற்று வலி, ஒரு வாந்தி, ஒரு பேதிங்கிற மாதிரிலாம் வரவே வராது. ஏதோ ஒரு ஜுரம்ங்கிற மாதிரிலாம் நிச்சயமாக வராது. அந்த வியாதிகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஏதோ ஒரு வித்தியாசமான பேர்லாம் சொல்லுவா, இந்த மாதிரிலாம் ஒரு வியாதி உலகத்துல இருக்கான்னே தெரியல, இந்த மாதிரி எங்க வீட்டுக்காரருக்கு வந்துருச்சு, இல்ல என்னுடைய மனைவிக்கு வந்து விட்டது, என்னுடைய பிள்ளைக்கு வந்து விட்டதுன்னு சொன்னா இது அத்தனையுமே இந்த கிரகண காலத்தினால் உண்டாகக்கூடிய தாக்கம்தான். ஆக அந்த நேரத்திலே சர்வ நிச்சயமாக உணவருந்த கூடாது. இதனை நீங்க ஒப்பிட்டு கூட பார்க்கலாம். அதாவது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பெருமையா சாப்பிட்டிருப்பார், சாப்பிட்டுட்டு பேட்டியெல்லாம் கொடுத்திருப்பார். இன்றளவுக்கு பார்த்தோம்னா அவருடைய உடம்பிலே, அதுவும் அந்த உணவு மண்டலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த செரிமான மண்டலம் சொல்றோம் இல்லையா, அதிலேதான் அவர் தீவிரமான ஒரு பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொண்டிருப்பார். ஆக இது விளையாட்டு விஷயம் அல்ல. இதற்கும், அதாவது இந்த கிரகண காலத்திற்கும் இந்த ஜோதிடத்திற்கும், அதாவது இந்த அறிவியலுக்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.